நாம் தமிழர் கட்சி கடந்த முறை தமிழகத்தில் போட்டியிட்ட கரும்பு விவசாய சின்னத்தில் இந்த முறை பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி தமிழகத்தில் போட்டியிட உள்ளது. குறிப்பாக நாற்பது தொகுதிகளும் அவர்கள் போட்டியிட உள்ளனர். இன்றைய தினம் தனது முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலும் தேர்தல் வாக்குறுதிகளும் வெளியிட உள்ளனர். இது தொடர்பாக பேசுவதற்கு அந்த கட்சியின் மாநில தலைவர் யோகி ஆர் கே ஜெயக்குமார் நம்மிடம் இணைந்துள்ளார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். நீங்கள் வந்து ஒரு முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு நாற்பது தொகுதிகளில் போட்டியிட உள்ளீங்க. இந்த நாற்பது தொகுதிகளில் வேட்பாளர்களை எப்படி செலக்ட் பண்ணீங்க? இது வரைக்கும் நீங்கள் தமிழகத்தில் போட்டியிட்டதே கிடையாது. இந்த முதல் முறை போட்டியிடுங்க, எப்படி இந்த வேட்பாளர் செலக்ட் பண்ணீங்க?
எங்களுடைய கட்சியினுடைய தேசிய தலைவர் கூறிய அடிப்படையில் எங்களுடைய சித்தாந்தங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி நேர்மையான மக்களோடு தொடர்புடையவர்களை தேர்வு செய்து கடந்த ஒரு மாத காலமாக தேர்வு செய்து நாற்பது வேட்பாளர்களும் நாங்கள் பட்டியல் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, முக்கியமாக கூட முக்கியமாக கூற வேணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இன் இன்னைக்கு வந்து தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. மிகப்பெரிய கட்சிகள் கூட அதை உங்கள் பெரிய பெரிய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் தென் தமிழகம் உள்ள போட்டியிட போகிறீங்க. உங்கள் தேர்தல் வாக்குறுதி வந்து என்னவா இருக்குது? எதை முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்க போகிறீங்க?
நாங்கள் வந்து விவசாயிகளை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்கிறோம். விவசாயிகளுக்கு அடிப்படை தேவைகள் இன்றைக்கு அனைத்துமே கிடைப்பதில்லை. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் மட்டுமல்ல, அதிலே இந்திய அளவிலே இன்றைக்கு விவசாயிகள் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் அவங்களுக்கு வந்து நியாயமான விலை இல்லை. அந்த விலை கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் பயிர் செய்யும் பொழுது பல்வேறு சூழலில் பயிர்கள் அழிந்து விடுகிறது. இல்லைன்னா இது பண்ணது. இப்போ வந்து பிரதமர் வந்து அது காப்பீடு கொடுத்துருக்காரு. அதனால் கொஞ்சம் தற்கொலைகள் குறைஞ்சிருக்கே தவிர முழுமையாக வந்து விவசாயிகள் வந்து பாதிப்படைய தான் இருக்காங்க.
இல்லை, கடந்த முறை இந்த தமிழகத்தில் இந்த கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தாங்க. ஒரு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை வந்து இந்த சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. அது பார்த்தீங்கன்னா யாரோ பின்னின்று தான் இந்த சின்ன சின்னத்தை வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு சீமானோ பல தலைவர்கள் பல விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு பின்னாடி யாராவது தூண்டி விட்டு தான் இந்த சின்னத்தை வாங்கினீங்களா?
நீங்கள் சொன்னது மாதிரி யாரும் தூண்டுதலோடு இதை நாங்கள் நடத்தலை. தேர்தல் கமிஷனை நாங்கள் கேட்டோம், அந்த சின்னம் எங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நாங்கள் மாநில கட்சி கிடையாது, அகில இந்திய கட்சி. இன்றைக்கி எங்களுடைய கட்சி வந்து பதிமூணு மாநிலங்களில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள் சின்னத்தை.
இல்லை, தேர்தல் ஆணையம் உங்களுக்கு நீங்கள் அகில இந்திய கட்சினான்னு சொன்னாலும் வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட போகிறீங்க. இந்த நாற்பது வேட்பாளர் இல்லை, பல கட்சிகள் ஏதோ மிகப்பெரிய கட்சிகள் கூட வேட்பாளர்கள் வந்து கிளம்பிருக்கிறாங்க. இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டியிட போகிறீங்க. நாற்பது வேட்பாளர்களை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை க களமிறக்க முடியுமா?
இல்லை, நாற்பது வேட்பாளரை நாங்கள் கண்டுபிடிக்கவில்லை. எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கோட்பாடுகளையும் எங்களுடைய சித்தாந்தங்கள் அடிப்படையில் எங்கள் மேலே நம்பிக்கை வைத்து தானாக வருகிறார்கள். அந்தந்த தொகுதியிலிருந்து நான் போட்டியிடணும்னு ஒரு தொகுதிக்கு பத்து வேட்பாளர்கள் எங்கிட்ட வராங்க. அதில் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறோம்.
அப்போ நீங்கள் சொன்னீங்க உங்களோட கொள்கை கோட்பாடுன்னு சொன்னீங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன?
அதுதான் எங்களுடைய அடிப்படை க வந்து விவசாயம்தான். விவசாயம் செழித்தாலே அனைத்து துறைகளும் செழித்து ஒழுங்கும். இன்றைக்கி அடிமட்ட பேஸ் வந்து நம்முடைய இந்தியாவுடைய கலாச்சாரம் விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. அந்த விவசாயத்தை முறைப்படுத்தினால் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் மாறுபடும். ரெண்டாவது, ஆர்கானிக் முறையில் நாங்கள் விவசாயம் செய்ய சொல்லித்தரப்போகிறோம். அதே மாதிரி ஆர்கானிக் முறையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து கொடுத்து மக்களுடைய வா ஹெல்த்து உடலை வந்து நாங்கள் பண்ணினாவே உங்களுக்கு நோய் நொடி அதெல்லாம் குறைஞ்சிரும். அதே மாதிரி வந்து நாங்கள் கல்வி, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட சுகாதாரம். இன்றைக்கி சுகாதாரம் பார்த்திங்களா, ஒரு குறிப்பிட்ட பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் பார்த்திங்களா லட்சக்கணக்கில் செலவாகுது. அதை செலவு பண்ண முடியாத பல ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து செத்து போயிடுறாங்க. அந்த ம சரியான மருத்துவம் இல்லாதனால அவங்க வந்து தன்னோட உயிரும் போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்காமல் நாங்கள் வந்து அவங்களுக்காக செய்ய போகிறோம். கல்வி, பெண்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு எங்களுடைய இது அறிக்கை இருக்கிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நாங்கள் வந்து எங்களை நம்புகிறாங்க ஜனங்க.
இல்லை, இப்போ வந்து விவசாயம் விவசாயம் தான் நீங்கள் மெயின் சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு விவசாயத்தை தவிர்த்து மிகப்பெரிய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ சிஏஏ கொண்டு வந்துட்டு இருக்காங்க, மத்திய அரசு வந்து நிறைய பிரச்சனை கொண்டு வருது. அதெல்லாம் உங்களுக்கு கருத்து என்ன? அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு பிரச்சனையால் வரும்ல. இந்த மாதிரி மக்களை பாதிக்கிற பிரச்சனையில் உங்களுக்கு கருத்து என்ன?
இல்லை, மக்கள் பாதிக்கப்படுறாங்கனாவே அவங்களுக்கு அடிப்படையில் வந்து பொருளாதாரம், அதற்கு அடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து தற்கா பாதுகாப்பு இல்லை, அதுக்கடுத்து கல்வி, அதுக்கடுத்தது வேலைவாய்ப்பு, அதுக்கு பின்னாடி தான் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ். இப்போ அடிப்படையிலே வந்து எல்லாருக்கும் உயர்தரமான கல்வி கிடைக்கிறதுக்கு பல லட்சங்கள் பல கோடிகள் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு மட்டும் அரசு சலுகை வழங்குகிறது. அதை தவிர்த்து மற்ற சாதாரண மக்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை இது கூட கிடைக்காத இருக்கிறது. அதனால் வந்து இப்போ எங்களுடைய நாங்கள்லாம் வந்து அவங்கள வந்து கீழ் மட்டத்திற்கும் மேல் மட்டத்துக்கு கொண்டு வரது தான் எங்களுடைய பணி. எங்களுடைய வந்து இப்போ வல்லரசு நாடாகும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க வாயில், இது வரைக்கும் யாரும் செய்யலை. அதை நாங்கள் செய்ய போகிறோம்.
நாற்பது தொகுதிகளில் முதல் முறையாக போட்டிடுறீங்க. எத்தனை சதவீத வாக்கு வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பதிமூணு ஸ்டேட்டில் போட்டியிட போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை சதவீத வாக்கு வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு தொகுதியில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தமிழகத்திலே பத்து தொகுதிகள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம். அந்த தொகுதிகளை இனங்கண்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை தவிர்த்து மற்ற தொகுதிகளிலே நாங்கள் வந்து இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு வருவோம்.